நான் நினைக்கிறேன் இந்த இந்த புஸ்தகத்தை பற்றி இன்னும் ஒரு முக்கியமான விசேஷத்தை உங்களோட நான் பேச விரும்புகிறேன். அது என்னன்னு சொன்னால், இந்த ஆதியாகம புஸ்தகம் வந்து அஹ், யாராலும் மறக்க முடியாத ஒரு அழகான வசனம் வந்து ஆதியாகமம் ஒன்று ஒன்று. அது என்னது? அது ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். In the beginning God made the heaven and the earth. இந்த ஒரே ஒரு வசனம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஒரு வசனம் வந்து இன்றைக்கு வரைக்கும் உலகத்தினுடைய பலவிதமான அஹ், கருத்துக்களை, மனித கருத்துக்களை அல்லது கோட்பாடுகளை அல்லது பிலாசபிஸ், தத்துவங்களை எதிர்த்து நிற்கிற ஒரு வல்லமையான ஒரு வார்த்தையாக இந்த வார்த்தை இருக்கு. இது ரொம்ப அற்புதமானது. நான் அதை உங்களுக்கு விளக்குறேன். ஏழு விதமான பொய்யான தத்துவங்களை இந்த ஒரு வசனம் எப்படி நின்று இது எதிர்கொள்ளுது அப்படின்னு பார்க்கலாம். இதை நான் ஏன் உங்களுக்கு அப்படி சொல்றேன்றதை பின்னாடி விளக்குறேன். ஏழு தத்துவங்கள் வேணா நீங்க குறித்து கொள்ளுங்க. இன் the beginning God அப்படின்ற வார்த்தை எதை காண்பிக்குது அப்படின்னு சொன்னா, என்ன கவனிங்க. முதலாவது, it denies atheism. அதாவது நாத்திக கொள்கை இருக்கு பார்த்தீங்களா? அந்த நாத்திக கொள்கையை எதிர்த்து நிற்கிறதுக்கு இந்த ஒரு வார்த்தை போதும். ஆதியிலே தேவன் ஒருத்தர் இருக்கிறாரு. ஆதியிலே தேவன் ஒருவர் இருக்கிறார். தேவன் இல்லை அப்படின்னு சொல்ற இந்த கொள்கைக்கு எதிராக வர்றது முதல் வசனமே. ரெண்டாவது, இதே வசனத்துல படிச்சீங்கன்னா திரும்ப வாசிக்கிறோம், ஆதியிலே தேவன். இது எதை குறிக்குதுன்னு சொன்னா, தேவர்கள் இல்ல, தேவன். அப்படின்னா ரெண்டாவது பிலாசபி பாலித்தீசம். அதாவது பல தெய்வர்கள் இருக்கிறார்கள், உலகத்தை ஆள முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இருக்கிறார்கள் நம்ம நாட்டுல சொல்றாங்கல்ல, அது எல்லாத்தையும் தவிடுபடியாக்குறது முதல் வசனமே. பாலித்தீசம் அப்படின்றது பைபிள்ல கிடையாது. தேவன் ஒருவரே. ஆமென், தேவன் ஒருவரே. அதை வந்து காண்பிக்கிறது இந்த முதல் வசனத்திலேயே ஒரே தேவன் அப்படின்ற ஒரு சத்தியத்தை வந்து முதல் வார்த்தையிலே நம்ம வாசிக்கிறோம். ஆதியிலே தேவன், தேவர்கள் அல்ல. மூணாவது அதே வசனம் திரும்ப பாருங்க, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். இது மூன்றாவது எதிர்கொள்ளுகிற, எதிர்முனை நின்று தாக்குகிற மூன்றாவது தத்துவம் என்னன்னு சொன்னீங்கன்னா ஹியூமனிசம். ஹியூமனிசம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு சொன்னா, மனித தத்துவம் என்ன சொல்லுகிறது என்றால், எல்லா சிருஷ்டிப்பு, எல்லா காரியங்கள், எல்லா ஆரம்பங்கள், எல்லா நிலைகளுக்கும் மனிதன் தான் நடு மையம் அப்படின்றது அது காட்டுது. அதை நிறைய பேர் நம்புறாங்க. மனிதன் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறான், மனிதனுக்கு தேவன் அவசியம் இல்லை, மனிதன் தான் எல்லாத்தையும் உண்டாக்குறான், மனிதன் தான் எல்லாவற்றினுடைய சிறப்பம்சம், அவன் தான் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லி ஹியூமனிசம் பேசுது. ஆனா இந்த முதல் வார்த்தையிலேயே ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, மனிதன் அல்ல, தேவனே எல்லாத்திலையும் உயர்ந்தவர். ஆதியிலே தேவன் தான், அவர் தான் முதல் நிலைப்படுகிறார், மனிதன் அல்ல அப்படின்றத வந்து எடுத்த உடனே ஆண்டவர் வந்து அந்த வசனங்கள்ல ஆண்டவர் சொல்லுகிறத நீங்க பார்க்கலாம். அதே போல நான்காவது தத்துவம் வந்து இந்த இந்த ஆதியாகமம் வந்து எதிர்த்து ஒரே வசனத்துல தாக்கக்கூடிய நான்காவது தத்துவம் என்னன்னு சொன்னா the philosophy of fatalism. Fatalism அப்படின்ற பிலாசபி எதை பத்தி பேசுதுன்னு சொன்னா, அதாவது திங்ஸ் ஹேப்பன் பை சான்ஸ், எல்லாமே தானாக நடந்து விட்டது இல்ல. ஃபேட்டுன்னு சொல்றோம்ல, ஃபேட்டுன்னா அது அதுக்கு இருக்கிற ஒரு பேர் என்ன, மனுஷனுடைய கை மீறி அவனால வந்து கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லுவோம், ஃபேட். இது என்ன பண்றது, என் மேல விழுந்த விதின்னு சொல்லுவோம், விதி. நிறைய பேர் எல்லாமே விதியினால் நடந்துச்சுன்னு சொல்றாங்க. ஆனா பைபிள் வந்து முதல் வசனத்துல சொல்லுது, எதுவுமே விதியினால் நடக்கல, தேவன் தான் அதை உண்டாக்குனார். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் அப்படின்னு சொல்றது. ஐந்தாவது இது எதிர்கொண்டு நிற்கிற ஒரு மிகப்பெரிய தத்துவம், உலகத்துல ரொம்ப பரம்பி இருக்கிற தத்துவம் என்னன்னு கேட்டீங்கன்னா the concept of evolution. மனிதன் வந்து குரங்கிலிருந்து அல்லது அதற்கு முன்பாக இருந்த சின்ன சின்ன பிறவிகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் உருவாகி அது வளர்ந்து மேம்பட்டு இன்னைக்கு வந்து நிற்குது இந்த நிலைமையிலன்னு சொல்லி எவல்யூஷன் என்று சொல்லுகிற இந்த தியரியை வந்து டோட்டலா பிரேக் பண்றது வந்து ஃபர்ஸ்ட் வர்ஸ் தான், முதல் வசனமே. ஆதியில தேவன் தான் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். எதுவுமே கேஸ்ல இருந்துலாம் வரல, சிங்கிள் மாலிக்யூல்ல இருந்து வரல, கொஞ்சம் கொஞ்சமா அது தோன்றல, தேவன் அதை தம்முடைய கரத்தில் எடுத்து சிருஷ்டித்தார் அப்படின்றத ரொம்ப தெளிவாக வந்து முதல் வசனமே இந்த ஐந்தாவது தத்துவமாகிய எவல்யூஷனை அது வந்து மேற்கொள்ளுது. ஆறாவது ரொம்ப சிறப்பம்சம் இந்த முதல் வசனத்திலேயே பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வசனம் சொல்லுது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். இது தாக்குகிற அல்லது எதிர்கொள்ளுகிற ஆறாவது தத்துவம் என்னன்னு சொன்னா the concept of pantheism. Pantheism என்னன்னு சொன்னா, கடவுள் வந்து எல்லாத்துலேயும் இருக்கிறாரு. தண்ணீரும் கடவுள் தான், மரமும் கடவுள் தான், கல்லும் கடவுள் தான். அதெல்லாம் சொன்னா தூ தூணிலும் துரும்பிலும் இருக்கிறார் அப்படின்றாங்கல்ல, எல்லாமே கடவுள் தான் அப்படின்ற தத்துவம் வந்து நம்ம இந்து கலாச்சாரத்துல கூட நிறைய அது உள்ள வந்திருக்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம நாட்டில் இதை பத்தி நிறைய பேர் பேசுவாங்க, எல்லாமே கடவுள் தாங்க, கல்லும் கடவுள் தான், மரமும் கடவுள் தான், எல்லாமே கடவுள் தான் அப்படின்வாங்க. ஆனா பைபிள் வந்து முதல் வசனத்துல சொல்லுது, தேவன் வேற சிருஷ்டிப்பு வேற. தேவனும் சிருஷ்டியும் ஒண்ணும் கிடையாது. புரியுதுங்களா உங்களுக்கு?
தேவன் வந்து சிருஷ்டிகர், மற்ற எல்லாமே சிருஷ்டி தான். சிருஷ்டியையும் சிருஷ்டிகரையும் நீங்க ஒன்னா இணைக்கவே முடியாது. ஆண்டவர் தூண்ல இருக்கார், துரும்புல இருக்கிறார்ன்றது வேதத்தின் சத்தியம் கிடையாது. அவர் தூணையும் துரும்பையும் அவர் உருவாக்கினார். அவர் எல்லாரிலும் பெரியவர், அவர் எல்லாரிலும் உயர்ந்தவர், அவர் சர்வ வல்லமை உள்ளவர், சிருஷ்டிக்க வல்லமை உள்ளவர் அப்படின்றத இந்த பேந்தீசம், எல்லாத்துலயும் கடவுளை பார்க்கிறேன் அப்படின்ற அந்த கான்செப்ட், அந்த தத்துவத்தை இந்த முதல் வசனமே முற்றிலுமாய் நொறுக்கி உடைத்து போடுகிறது என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. அடுத்தது, தேவன் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினார் அப்படின்னு சொல்லும்போது கடைசியாக இந்த வார்த்தை வந்து எதிர்கொண்டு நின்று தாக்குகிற ஏழாவது உலக தத்துவம் என்னன்னா மெட்டீரியலிசம். மெட்டீரியலிசம் அப்படின்ற இந்த தத்துவம் எதை பத்தி பேசுன்னு சொன்னா, இந்த உலகத்துல வந்து இருக்கிற எல்லா பொருளும் நித்தியமானதுன்னு சொல்லுது. அதற்கு முடிவே கிடையாது. ஆகவே நீ அதை தேடலாம், அதுக்கு ஆரம்பமும் கிடையாது, அதுக்கு முடிவும் கிடையாது. அது பின்பக்கமா நீங்க போனீங்கனாலும் அது இட்டர்னல், இந்த பக்கம் முன்னால ஃபார்வர்டா போனாலும் இட்டர்னல், அதுக்கெல்லாம் நித்தியம்தான். பின்பக்கமாகவும் நித்தியம், முன்பக்கமாகவும் நித்தியம். அதனால் அது நம்ம ரொம்ப வேண்டிக் கொள்ளப்பட வேண்டியது, அது ரொம்ப விரும்ப வேண்டியது, அது எல்லாமே இப்படியே இருக்கும், அது என்றைக்கும் இப்படியே தான் இருந்தது, இனிமேல் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்ற ஒரு தத்துவம் தான் மெட்டீரியலிசம்னு சொல்றது. த இட்டர்னிட்டி ஆஃப் மேட்டர். எந்த பொருளாக இருந்தாலும் அது இட்டர்னிட்டியா இருக்கு. ஆனா வேதம் முதல் வசனத்திலே சொல்லுது, இப்ப இருக்கிற பூமி உண்டாக்கப்பட்ட ஒன்றும் எப்பொழுதும் இருந்ததில்லை. தேவன் தம்முடைய வார்த்தையினாலே ஒரு குறிப்பிட்ட நாளிலே தேவன் தான் இதை உண்டாக்கினார், தேவன் தான் இதை ஆரம்பித்தார். இந்த பூமி நித்தியமா காலமா இருந்ததில்லை. நித்தியமா இருக்கிற ஒரே ஒருவர் தேவன் மாத்திரம்தான். அவர்தான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவர் மாத்திரம்தான் நான் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று சொன்னார். தவிர இந்த உலகத்தில் உள்ள எந்த பொருளோ, எந்த பெரிய காரியமோ, எந்த வல்லமையோ, எந்த அதிகாரமோ, உருவாக்கப்பட்ட சிருஷ்டிக்கப்பட்ட எதுவோ எக்காலத்திலும் நித்தியமாக இருந்ததே இல்லை. அதுதான் முதல் ஒரே ஒரு வசனத்தை வச்சு ஆண்டவர் இந்த உலகத்துல ரொம்ப பிரபலமாக பேசப்படுகிற ஏழு தத்துவங்களை ஆண்டவர் வந்து உடைக்கிறதுக்கு ஆண்டவருக்கு நிறைய வசனம்லாம் தேவையில்லை, ஒரே வசனம் போதும். நான் ஏன் இதை உங்களுக்கு நீ காலைல இப்படி சொன்னேன் அப்படின்னா, நம்ம வேத வாக்கியங்களை வந்து ஆராய்ந்து படிக்கும்போது உண்மையா நான் சொல்றேன், அது நம்முடைய வாழ்க்கையின் பல கேள்விகள், நம்முடைய வாழ்க்கையினுடைய போராட்டங்கள், நம்முடைய வாழ்க்கையின் சந்தேகங்கள், குழப்பங்கள் எல்லாவற்றுக்கும் அது பதில் கொடுக்கும். வேதத்தை நீங்கள் ஆராய்ந்து வாசித்தால், ஆராய்ந்து படித்தால் அதில் தேவன் நமக்காய் வைத்திருக்கிற பொக்கிஷங்கள் ஏராளமானது.
அதனால தான் சண்டே ஸ்கூல்ல ஒரு பாட்டு சொல்லி கொடுத்தது எனக்கு ஞாபகம் இருக்கு. வேதத்திலே வேதத்திலே விலை மதியாத பொக்கிஷங்கள் உண்டு, தினம்தோறும் நீ அதை அஹ், நீ வாசித்து பார், உண்மையாகவே நீ அஹ், உ- நீ வந்து முத்தாக நீ மாறுவாய் அப்படின்னு. வேதத்திலே வேதத்திலே விலை மதியாத முத்துக்களுண்டு, தினம்தோறும் நீ அதை வாசித்து பார், உண்மையாகவே நீ ஒரு முத்தாய் மாறுவாய், உண்மையாகவே நீ ஒரு முத்தாய் மாறுவாய். ஆமென். வேதத்துல என்ன இருக்குன்னா விலை மதிக்க முடியாத முத்துக்கள் இருக்கு.